அது சொல்லுக்குது பாவாடை லேசா மினுக்குது மேலாடை.
கலக்குது பாவாடை, லேசா மினுக்குது மேலாடை.
அது சொல்லுக்குது பாவாடை லேசா மினுக்குது மேலாடை. அது மாங்கா தோப்புக்கு பண்ணவள ரெண்டு மாங்கா கடிச்சு தின்னவளே.
மாங்கா தோப்புக்கு போனவளே, ரெண்டு மாங்கா கடிச்சு தின்னவளே.
அது கரும்பு பார்த்தா உள்ள வாயு வா வா வா.
என்ன சொன்ன? கரும்பு
ஏம்மா, நீ மனவர் எனக்கு தெரியும்.
என்னது மாணவரியா? என்னடா இதமாவா?
உனக்கு எதமா இருக்குது அம்மா? ஐயோ
மேல குத்துனா இன்னும் இதமா இருக்கும்.
ஐயா, என்னதா இந்த நீ மேல வச்சுக்கோ கீழே வச்சுக்கோ, ஆனா நான் முக்கி முயற்சி வச்சுக்கோ, முக்கி முனேடி விநாயகனே வினை தீர்ப்பவனே.
மேல ஆ ஆ எது? ஆ என்னடா?
பிள்ளையார வேஷம் தான் போட்டுக்கணும், சத்தியமா சொல்றேன். ஆனா உன்னை பார்த்தாக்கா அந்த இந்துக்கார பொண்ணுக்கு மாதிரியே இருக்கிறியாம்மா நீ.
சரி வேணாம். பார்த்தாக்கா அப்படியே தெரியுது.
ஐயா உனக்கு மேலேயும் பெருசாக்குது கீழையும் பெருசாக்குது. ஓ மூஞ்சிமா மூஞ்சிமா மூஞ்சிமா
என்ன என்ன என்னடா? டேய்
ஏதோ உனக்கு அடி அடியா அடியா இன்னொன்னு
நீ சொல்ல அடினா போ
ஒன்னு ஒண்ணு ஒன்னு ஒண்ணு அடியா ஒன்னு அடியா.
போதுமா? ஒண்ணும் தேவையில்ல.
ஏன்னு கேளு, உள்ள ஒரே நமசுல இருந்தது.
ஏன்
நீ அடிச்சடிக்கு மொத்தமே அடிங்க போச்சு எனக்கு.
அடங்கி போச்சா?
சத்தியமா
அடங்கும், இதுக்கப்புறமா அடங்கும்.
சத்தியமா அடி கண்ணே கண்ணே என பாரடி, உன்னை கத்த கண்ணா ரெண்டும் ஜோரடி.
ஆ
கண்ணே கண்ணே என்ன பாரடி,
அடி கண்ணே கண்ணே என பாரடி, உன்னை பார்த்தா கண்ணா ரெண்டும் ஜோரடி. அடி பாப்பா உன்னை பார்த்தா இப்ப மனசு எப்ப துடிக்குதடி பாப்பா.
துடிக்குதா?
கண்ணே கண்ணே என்ன பாரடி,
அடி
துடிக்குண்டா மனசு?
என்ன பாரடி.
துட்டு நூறு ரூபாய் குத்துனாங்கல்ல, அதனால மனசு துடிக்குதான் செய்யும்.
நூறு ரூபாய் கொடுத்துனாங்க,
ஆ கொடுத்துறாங்கல்ல, அதனால துடி தானே செய்யும் உனக்கு.
கொத்ததான் கொத்துனேன்.
ஆ
நாற்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தா ஒரு கோடுகள்.
கொடுக்கத்தை தான் கொடுப்பாரு, சேர்த்து வர கொடுப்பாங்களா? இன்னும் நல்லா பண்ணு, இன்னும் எல்லாம் எடுத்தாந்து கொடுப்பாங்க.
அப்படி போலாமா பொண்ணு அண்ணி, அப்படி போலாமா?
எங்க டேய்
ஐயா
நல்லா கை தலையை செய்டா.
சத்தியமாமா ஐயா
கை எங்க வருதா? பேசினா கை எங்கடா வருது?
ஐயா, அதே உதப்பட்டத்தை கேட்டுக்குது நீ.
நீதான் என்ன பண்ற கம்மியா தெரியும்.
ஆ கை டேய் டேய் மறுபடியும் மறுபடியும் கை எங்க வருதியா?
எனக்கு வச்சாதான் பேச்சே வரும்.
கை இங்க வச்சுக்கோ, கை இங்க வச்சுக்கோ.
அங்க வச்சா பேச்சு வராது எனக்கு.
ஆ
நீ வச்சாதான் பேச்சு வரும் எனக்கு.
பேசே தேவை, உள்ள போ, உள்ள போடா, உள்ள போடா.
என்னதா என்னதா அடி உங்க அம்மா நடுவுல என் பீர் பாட்டில வைக்க.
ஏய்
நான் வந்து முப்பத்தோரு வருஷம் உள்ள போனா புடிக்குமா?
ஆ உள்ள போடானா என்ன எங்க உள்ள போக சொன்ன?
நீ எந்த உள்ள போக சொல்றியா?
அறைக்குள்ள போடானா ஒரு அடி கொட்டை உள்ள போடானா ஒரு அடி எங்க போக சொல்றா?
கொட்டா உடனே சொன்ன. நான் எங்க அம்மா கிட்ட நினைச்சுக்கிறேன். நான்
டேய் அது இடம் சொன்னாங்க. டேய்
நீ சப்புமா?
அடே டே நாடோடி பையா
ஆ சரி விட்டு.
சப் சப்புமாவா செப்புமா?
இல்ல நான் தெலுங்குக்காருமா. இதுதான் தெரியுமா தெலுங்குல? இது பேர் இது பேர் என்ன பேர் தெரியுமா?
இது என்னது?
இதுக்கு பேர் தான் பூலு.
புஷ்பம், புஷ்பம்.
இதா கங்கட்டி முண்டை பூ. இதுக்கு பேரு பூலு.
டேய் டேய் அது உன் பாஷையே வேணாம்.
தெலுங்குல
டேய் அதெல்லாம் வேணாம், இருக்கட்டும்.
சத்தியமயமா அதுக்கு பேரே புல் தான்.
டேய்
ஆனா உன்னை பார்த்து தெரியுமா இது?
எப்படி இருக்கு?
சல்லனி ராஜா ஓ சந்த மாமா,
ஓதந்த மாமா
சல்லனி ராஜா ஓ சந்த மாமா, நீ கத்தலந்த தெலுங்காய நான் சந்த மாமா ஓ சந்த மாமா.
எல்லாம் வேணாம் மட்டே டேய் நைனா டேய் நைனா டேய் தப்பா இருப்பாரு சொல்லி சொல்லுங்க.
தெலுங்கு பாட்டே வேணாமா?
ஏண்டா
நான் தெலுங்கு நான் பார்த்ததில்லை. நான் மந்து இரு சத்தியமா சொல்.
சரி பாட வேணாம், இருக்கட்டும். டேய்
கண்ணு கண்ணு கையா நினைக்கிறா நீங்க தூங்கி நிக்கிறது. நீ யாரு?
நான் யார் தெரியுமா?
நீ சொல்லுமா.
டேய் அப்படியே அங்கேயே நில்லுங்க, வேணாம்.
நீ சொல்லுமாமா. உந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது. உன் மூஞ்சி இருக்கட்டும்.
இருக்கட்டும், நீ பேசவே வேணாம்.
ஆ
அங்கே ஆண்டு வரக்கூடிய கந்த மகாராஜா இருக்கின்ற அல்லவா, அவருடைய மனைவி யார்?
சரி.
டேய் டேய் என்ன எதுக்கு இப்ப காலில் விழுந்தா?
ஐயோ சாந்தா அவங்க பாட்டு சொன்னியா?
ஆ அவங்க பொண்டாட்டி யாருன்னு தான் கேட்டேன். அவங்க பொண்டாட்டின்னு சொல்ல நானு.
அடி தேவையா? சரி விட்டு விட்டு விட்டு.
டேய் அவங்க மனைவி மாதிரி இருக்கின்ற அல்லவா, மனைவி.
ஆ ஆ மாறுக்கிறாங்க. சரி அவன் மனைவி கேட்டுமா?
டேய் மனைவிடா பொன்னூரி அம்மா, பொன்னூரி அம்மாவுடைய தோழி பெண் தானே நானு.
ஆமா. ஆ தாசி பொண்ணடி நீ?
டேய் ஆமாண்டா.
சரி தாசி பெண்ணா நீ? சரி அம்மா உன்னை கூட்டு சொன்னாங்க.
தாதி பெண் பையா
இருந்தாலும்
ஆ
நாக தாராளமோடு தாதி தாதி பெண் என்றார்.
ஆ எனக்கு வராது. தாசி பொண்ணு
டேய் தாசினா வேற அர்த்தம்டா, தாதி.
தலையேற்று எனக்கு போ.
இருந்தாலும் டேய்
அம்மா உங்கள்கிட்ட உன்னை விட வர போய் கட்டுன்னு வராது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. போ மாத்தினாவா?
வேற மாத்தின்னு வரேன். என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்ன பெருமா?
என்னுடைய பெயர் சுந்தரம்.
ஆ
சுந்தரம்.
My name is Sundaram.
ஆமா, Problem.
No problem. எனக்கு அது பிடிக்கல.
சரி.
வேற நல்லா சொல்லு உன் பேரு.
டேய், உனக்காகலாம் பேரை மாத்தி வைக்க முடியாது.
ஆ? என் பேர் என்ன பேர் தெரியுமா?
பிடிச்சா சொல்லு.
உன் பேர் நீ சொன்னியா?
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேர் தெரியுமா? My name is Kunjumani.
டேய், அப்படிலாம் பேர் வச்சுக்கிறாங்க உங்க அம்மா.
சத்தியமா ஒண்ணு குஞ்சு வச்சுக்கோ, இல்ல மணி வச்சுக்கோ.
எதுவுமே வேணா, மணின்னு வச்சுக்கிறேன்.
ஆ, சரி போலாம் போ.
சரி விடு, அம்மாவை காண வேண்டும்.